பௌர்ணமி நாட்களில பல லட்சம் பக்தர்கள் வந்து கிரிவலம் வர்றாங்க. ஆனால் கிரிவல பக்தர்களுக்கு ஆன்மீகங்கிற பேர்ல வந்து பணம் பறிக்கிற செயல் நடக்குது. ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே அது நடந்துட்டு இருக்கு. இந்த பௌர்ணமிக்காவது ஏதாவது ஸ்பெஷல் டீம் போட்டு அதை தவிர்க்க முடியுமா?
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.
பல்வேறு இடங்களில் வந்து சில நபர்கள் அந்த பணத்தை வசூல் செய்கிறார்கள் என்று கண்டறியப்பட்டு சமுதாய சோஷியல் வெல்ஃபேர் மூலமாக அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக கண்காணிக்கப்படும்.
போகும்போது இடைமறிச்சு அவங்க விபூதி வைக்கிறது, ஆசீர்வாதம் பண்றது அப்படி பணம் பறிக்கிறாங்க. ஏன்னா சில நூறு சில 200 பேரால எத்தனை லட்சம் பேர் மனசு நோக்கிற மாதிரி சில வார்த்தைகள் வந்து சொல்றாங்க.
இல்லை, நம்ம சமுதாய சோஷியல் வெல்ஃபேர் மூலமாக அதை நம்ம கண்காணிக்கிறோம். குழந்தைகளை வைத்து யாராவது பிச்சை எடுத்தார்கள்னா அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக தான் அந்த சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டை நம்ம உள்ள வந்து நம்ம செயல்படுத்துகிறோம். அதில்
சார், அதே மாதிரி இந்த கார் பார்க்கிங் வந்து 70 சொல்றாங்க. ஆனா ஒரு ஒரு முறையும் 200 வந்து டோக்கன் போட்டு வசூல் பண்றாங்க. லாஸ்ட் டைம் வந்து நம்ம தாலுகா ஆஃபீஸ்லேயே வந்து நகராட்சி சார்பில் வந்து நாங்கள் நகராட்சி டெண்டர் எடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு 200 ஒரு கார் வந்து 200 ரூபா சார்.
இல்லை, நம்ம அதுக்கு போர்டு வச்சு எந்தெந்த இடங்கள்ல வந்து இலவசமான கார் பார்க்கிங் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது அந்த இடங்கள் அனைத்து இடங்களிலும் நாம் வந்து விளம்பர பதாகைகள் வைக்கப்படும்.
அது மாதிரி வசூல் பண்றாங்க. அதே மாதிரி சார், இந்த ஆட்டோ கண்ட்ரோல் பண்ண முடியல சார். வெளி மாநிலத்துல வர என்ன பண்றாங்க, ஃபேமிலியா வராங்க. வந்துட்டு அவங்க ஃபேமிலியா பண்றாங்க, girivalam சுத்துறாங்க. இந்த ஆட்டோ என்ன பண்றாரு, சவாரி எடுத்துட்டு போகும்போது வந்து அவங்க கூட்டோட போயிடுறாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன தெருக்குள்ள ஆட்டோ வர நிற்கிறாங்க. அங்க இருக்கிற பப்ளிக் வந்து ரொம்ப சஃபர் ஆகிறாங்க இதனால. ஒரு ஒருக்கும் பாத்தீங்கன்னா அந்த பேரிகேட் இருக்கு சார்.
ம் ம் ம்
ஆனா ஒரு ஒரு ஸ்ட்ரீட்லயும் பேரிகேட் இருக்கு. ஆனா முக்கியமான தெருவுக்கு மட்டும் தான் பேரிகேட் போடுறாங்க.
இல்லை, இந்த முறை ஆட்டோ வந்து ரெஸ்ட் என்ன பண்ணியிருக்கோம்னா நிச்சயமாக வெளி மாவட்ட ஆட்டோக்கள் வந்து மாவட்டத்துக்குள்ளே விட வேணாம்னு முடிவெடுத்திருக்கோம். அந்தந்த ஏரியாவில் செக் போஸ்ட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி காவல்துறையின் மூலமாகவும் வட்டார போக்குவரத்து அலுவலர் மூலமாகவும் அந்த ஆட்டோக்களை வந்து தடுத்து நிறுத்துறோம்.
சார், இந்த போலீஸ் டூ வீலர் பெட்ரோல் எவ்வளோ பேர் சார்?
120 சார் டோட்டலாக. Tiruvannamalai town, girivalam and traffic regulation 120 பேர் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரவழைக்கப்பட்டது.
சார், அவங்களுடைய ஒர்க் நேச்சர் என்ன சார்?
சிறப்பாக முடியும். நேச்சர் வந்து நமக்கு வந்து டிராஃபிக் ரெகுலேஷன் சார். girivalam செக்டரில் வந்து பப்ளிக் டிவோட்டிஸ் ஏதாவது இமீடியட்டாக எமர்ஜென்சினா டூ வீலரில் அவங்க ரிஸ்க் பண்ணலாம். எதுவும் கிரைம் அக்கரன்ஸ் இல்லாமல் பண்ணுறதுக்காக அவங்க யூஸ் பண்ணுறாங்க.
சார், பெரும்பாலான அந்த டூ வீலர் பெட்ரோல் என்ன செய்யறாங்க சார், அந்த ஒரு வெஹிக்கிள்ல வந்து அந்த ஒரு அவங்களுக்கு அந்த ஒரு ஜீப் சவுண்டு கொடுக்குறாங்க. ஸோ அந்த சவுண்டு போட்டு நேராக போனால் வர்றாங்க.
சைடு
பக்கத்துல ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூஸ் இருந்தால் கூட வந்து திரும்பி பார்க்குறாங்க.
அதில்
ஸோ அதை கொஞ்சம் அவங்களுடைய டியூட்டி.
இல்லை, இந்த முறை வந்து அவங்கள டியூட்டியை வந்து என்ஃபோர்ஸ் பண்ணுறோம்.
தனிப்பட்ட முறையில்.
அவங்கள அந்த என்ன அவங்களுடைய ரோலோ அதை வந்து செய்யறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா கிரிவல பாதையில் 12 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா டாய்லெட்லாம் தண்ணி இருக்கிறது இல்லை. அதுக்கு ஏதாவது?
இப்போ கடந்த ஆண்டு இருந்த கலைஞனை தான் இப்போ கூடுதல் ஆட்சியர் பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடங்கள்ல வந்து தொடர்ந்து இந்த எலெக்ஷன் பீரியட் இருந்தாலும் கூட தொடர்ந்து ஒரு 1 வீக் அதில் தொடர்ந்து வேலை செஞ்சுருக்காங்க. ஆட்டோ ஃப்ளோ மீட்டர் வந்து சின்டெக்ஸ் டேங்க் 1000 லிட்டர் ஃபிக்ஸ் பண்ணி ஆட்டோ ஃப்ளோ மீட்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். மினிமம் ஒரு 1 ஹவருக்கு எத்தனை பேர் இந்த டாய்லெட் யூஸ் பண்ணால் எவ்வளோ லிட்டர் வந்து செலவாகுன்றதை கணக்கு பண்ணி அதோட சப்ளை ரெகுலர் பண்ணுறதுக்காகவும் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஒவ்வொரு சின்டெக்ஸ் டேங்க்லையும் ஆட்டோ ஃப்ளோ மீட்டர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். எத்தனை பர்சன்டேஜ் அது இருக்குன்னு அதை காமிச்சிரும். செக் வால்வு மூலமாக எந்த டேங்க்குக்கு தண்ணி தேவையோ அதை மட்டும் நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். தண்ணி வேஸ்ட் ஆகாது. இந்த முறை தண்ணி இல்லைன்ற பிரச்சனை இருக்காது.
அண்ணாமலை கோயிலுக்குள்ள தரிசனம் எவ்வளவு பேர் சார் இப்போ உட்கார்ற மாதிரி இருக்கு?
கிட்டத்தட்ட உள்ளுக்குள்ளே பார்த்தோம்னா ஒரு இப்போ பன்னீர் கோல்டு வரைக்கும் நம்ம ஷேடு கொடுக்குறோம். அங்கே கோயிலுக்கு உள்ளேயும் வெளியேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் நார் மூலமாக வந்து அந்த அவங்களுடைய பாதங்கள் சூடாக இல்லாமல் இருக்கிறதுக்கான மேட்டுகள் வச்சுருக்கிறோம். தொடர்ந்து வந்து கிரிவல பாதையிலும் அண்ட் கோயிலுக்குள்ளேயும் நம்ம தண்ணீர் வந்து தொடர்ந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இந்த பன்னீர் கோல்டை தாண்டியும் மற்ற தாண்டி இன்னும் அதிகமாக போக ஆரம்பிச்சிச்சுனாலே மேலே அந்த சூழ்நிலையை பொறுத்து கோயிலுக்குள்ளே வந்து ஒரு 2000 3000 பேர் அப் டு 5000 பேர் வரைக்கும் நம்ம அகாமடேட் பண்ணுறதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறோம்.
சீட்டிங்.
சீட்டிங்கில்.
சார், 16 கால் மண்டபத்துக்கு முன்னாடி எவ்ரி பௌர்ணமி கற்பூரத்தால யாராவது 2-3 பேர் சாரி கொளுத்தி எரிஞ்சுட்டே அதுக்கு ஏதாச்சும் ஒரு.
ஆமாம், சொல்ல மறந்துட்டேன். கற்பூரம் வந்து இந்த வருடமும் வந்து நம்ம வந்து அந்த வெளிப்பகுதியில் எரிவதற்கும் அந்த மஞ்சளான உருண்டையை பயன்படுத்தினா 365 நாள் வந்து தொடர்ந்து அந்த எரிச்ச ஒரு அந்த பலன் கிடைக்கின்றதுக்கும் நாம் அந்த இடத்துல ஆக்ஷன் எடுக்கிறோம். அதை இந்த வருடமும் பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்படுகிறது.
மதுக்கடைகள் கூட
மதுக்கடைகள் மூடியாச்சு, ஆர்டர் போட்டேன். அன்றைய தினம் வந்து மதுக்கடைகள் செயல்படாது.
அதே மாதிரி இந்த குற்றவாளி கண்டுபிடிக்கிறதுக்கு லாஸ்ட் டைம் அந்த பேஸ் டாக்கெல்லாம் இந்த முறை அது
இந்த மாதிரி குற்றவாளிகளுக்கு தனிப்படைகள் நியமிக்கப்பட்டு குற்றவாளிகளை கண்காணிக்கப்பட்டது.
கட்டுற கம்பில இருந்து அடிக்கிற ஆணி வரைக்கும் எல்லாம் குவாலிட்டியா இருக்கணும்ல.
பிரகாஷ் போன்றவர்களுக்காகவே ஜிபிஆரின் டிஎம்டி கம்பிகள்.